தான் எழுதியிருக்கக்கூடிய பாடலுடைய பல்லவிகளை தன்னையே கேட்காம திரைப்படத்துடைய தலைப்புகளா வைக்கிறத பத்தி கவிஞர் vairamuthu அவர்கள் வந்து ஆதங்கத்தோட தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்துல வந்து ஒரு பதிவு பதிவிடுறாரு. அந்த பதிவுல தன்னுடைய பல்லவிகள் பலவற்றை வந்து தமிழ் திரையுலகம் படத்தலைப்புகளா பயன்படுத்திட்டு இருக்குது. அப்படி எடுத்தவங்க யாருமே என்கிட்ட அனுமதி பெறலன்றதோட மரியாதை கூட ஒரு வார்த்தை வந்து என்கிட்ட கேட்டு, அதுவும் ஒன்னா ரெண்டா பொன்மாலை பொழுதுல ஆரம்பிச்சு அடுத்ததா கண் சிவந்தால் மண் சிவக்கும், இளைய நிலா ஊற தெரிஞ்சுக்கிட்டேன், பனிவிழும் மலர்வனம், வெள்ளை புறா ஒன்று, பூவே பூச்சூடவா, ஈரமான ரோஜாவே, நிலாவத்தான் கையில புடிச்ச, மௌன ராகம், மின்சார கண்ணா, கண்ணாளனே, என்னவளே, உயிரே, சண்டைக்கோழி, பூவெல்லாம் கேட்டுப்பார், தென்மேற்கு பருவ காற்றிலிருந்து, பின்னை தாண்டி வருவாயா, நீதானே என் பொன் வசந்தம், கண்ணும் கல்லும் கொள்ளையடித்தால், தங்க மகன், இப்படி இன்னும் பல பல பல்லவிகள் வந்துட்டு தலைப்பா மாற்றப்பட்டிருக்கு. சொல்லாமலே எடுத்துக்கிட்டதுக்காக இவங்க யாரையுமே நான் வந்து கடுத்துக்கிறதெல்லாம் கிடையாது. பார்க்கக்கூடிய இடத்துல கூட எதுவும் கேட்கலையே. செல்வம் அப்படின்றது பொது உடைமை ஆகாது இந்த சமூகத்துல, அறிவாவது பொது உடைமை ஆகுதே அப்படின்னு நான் சந்தோஷம் தான் படுறேன். ஏன் என்ன கேட்காம செஞ்சீங்க அப்படின்னு கேட்கறது என்னுடைய நாகரிகம் இருக்காது. ஆனா என்ன ஒரு வார்த்தை கேட்டுட்டு செய்யறது அப்படின்றது அவங்களுடைய நாகரிகமா ஆகாதா அப்படின்ற ஒரு கேள்வியோட இந்த பதிவு வந்து அவருடைய எக்ஸ்தல பதிவுல பதிவிட்டிருக்கிறாரு.